Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A plus by N A C.
Welcome to Imperfect Show Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஏழு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி இருபதுல முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் இருநூத்தி அறுபது புள்ளிகள் அதிகரித்து எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம நாகப்பன் சார்கிட்ட பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, சார்கிட்ட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
நிஃப்டி sensex ஓரளவுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவா தான் முடிவடைஞ்சிருக்கு.
ஆமா.
அட்வான்ஸ் டிக்ளைன் பாக்குறப்போ ஒரு பெரிய டிஃபரன்ஸ் தெரியலனா கூட அட்வான்ஸ் நல்லாவே இருக்கு. ஒரு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது டிக்ளைன் வந்து ஒரு ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தாறு.
ம். ஆமா.
ஃபிஃப்டி டூ வீக் ஹை வந்து ஐம்பத்தெட்டு, ஃபிஃப்டி டூ வீக் லோ வந்து முப்பது, அப்பர் சர்க்கியூட் நூத்தி அஞ்சு, லோயர் சர்க்கியூட் அறுபத்தி ரெண்டு.
கரெக்ட்.
ஒரு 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 ஆவரேஜா ஒரு நல்ல மார்க்கெட் இருக்க மாதிரி தெரியுதுங்க சார். இதுக்கு காரணம் நேத்து நீங்க சொன்னீங்கல்ல சார், அந்த பிஎம்ஐ இண்டெக்ஸ் வெளியாயிருக்கு அப்படின்னு, அதான் ரீசனுங்களா?
ம். ஆமா. அதுவும் கூட ஒரு காரணமா இருக்கலாம். ஏன்னா செக்டார் பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன டேட்டாவோட advance decline, fifty two week high low, lower circuit, upper circuit இதோடு சேர்த்து செக்டார்ஸ் பார்த்தா எல்லா செக்டாருமே இன்னைக்கு ஏற்றத்துல இருக்கு, எக்ஸப்ட் ரெண்டே ரெண்டு. அது கூட ரியாலிட்டி அண்ட் பினான்சியல் சர்வீசஸ் ஒரு மைனர் டிப் தான் நான் சொல்லுவேன். ஸோ எல்லா செக்டாருமே ஏற்றத்துல இருக்கு. அதே சமயத்துல எதுவுமே ரொம்ப அதீத ஏற்றத்துல இல்லை. ஒரு பர்சன்ட்டுக்கு மேல ஏறின செக்டாருங்கிறது இன்னைக்கு எதுவும் இல்லை. ஸோ ஒரு மாதிரியான அந்த சைட்வேஸ் மூவ்மெண்ட்டினுடைய ஒரு அங்கமா தான் இது பாக்குறேன். இதை மார்க்கெட் இன்னைக்கு சந்தை விழுந்துராம காப்பாத்தியதுன்னு பார்த்தா அதுக்கு ஒரு அளவுக்கு உதவியா இருந்ததுன்னா இந்த ரெண்டு டேட்டா சொல்லலாம். ஹெச்எஸ்பிசி பிஎம்ஐன்னு சொல்றோம் இல்லையா, பர்ச்சேசிங் மேனேஜர்ஸ் இண்டெக்ஸ்ன்னு சொல்லி ஏப்ரல் மாதத்து மே மாதத்திற்கான தகவல் நேற்று வெளியானது, அது பாசிட்டிவா இருந்தது. அதே மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து நேற்று வெளியானது உற்பத்தி துறை சார்ந்த பிஎம்ஐ பர்ச்சேசிங் மேனேஜர் இண்டெக்ஸ். இன்னைக்கு அதே ஹெச்எஸ்பிசியினுடைய பிஎம்ஐ என்னன்னா சேவைத்துறை சார்ந்தது, சர்வீசஸ் செக்டாருக்கு உள்ளது வெளியே வெளியாகி இருக்கிறது. இது மூன்று மாத உச்சம் ஐம்பத்தி எட்டு புள்ளி எட்டு. இதற்கு முன்பு ஏப்ரல் மாதத்துல ஐம்பத்தி எட்டு புள்ளி ஏழா தான் இருந்தது, இப்ப ஐம்பத்தி எட்டு புள்ளி எட்டு அப்படின்னு இருக்கு. நிறைய ஆர்டர்ஸ் உள்ள வந்திருக்கிறதா சொல்றாங்க அதன் காரணமாக. சோ இது நிச்சயமா ஒரு பாசிட்டிவான ஒரு ஒரு விஷயமாகத்தான் கருதணும். அதனால வந்து கூட சந்தை வந்து விழாமல் இருந்திருக்கலாம் அல்லது ஒரு சின்ன ஏற்றத்துல முடிவடைஞ்சிருக்கலாம். ஏன்னா sensex எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா ஒரு இரண்டு மூன்று பங்குகளை தவிர்த்து அந்த இரண்டு மூன்று பங்குகளுடைய விலை ஏற்றத்தை தவிர்த்துட்டு பார்த்தா வந்து பெரும்பாலும் பக்கவாட்டு நகர்தல தான் இருக்கு. குறிப்பா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி வங்கி sensex நூறு புள்ளிகள் அதிகரிப்பதற்கு காரணம், ரிலையன்ஸும் நூறு புள்ளிகள் அதிகரிப்பதற்கு காரணம், பாரதி ஏர்டெல் ஒரு எழுபத்தைந்து, இது மூணையும் சேர்த்தீங்கனாலே இருநூத்தி எழுபத்தி எட்டு புள்ளிகள் இன்னைக்கு வந்து சந்தை sensex அதிகரித்ததற்கு காரணம். இன்னைக்கு sensex இருநூத்தி அறுபது புள்ளிகள் அதிகரிச்சிருக்கு. ஸோ இது மூன்று ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தா பெரும்பாலும் சைட்வேஸ் மூவ்மெண்டா தான் இருக்கு. அதுல ஒரு கன்சால்டேஷன் ஃபேஸ் கண்டினியூ ஆகுதுன்னு தான் நான் பாக்குறேன்.
ஓகே, இப்ப இதே மாதிரி தான் மார்க்கெட் இன்னும் ரெண்டு மூணு வாரத்துக்கு இருக்கும் நம்ம எதிர்பார்க்கலாங்களா?
நிச்சயமா நான் முன்ன சொன்ன மாதிரி ஒரு ட்ரிகர் பாயிண்ட் ஏதாவது ரொம்ப பாசிட்டிவாவோ ரொம்ப நெகட்டிவாவோ இருக்கணும்.
ம்.
இப்போ சர்வீசஸ் பிஎம்ஐ பாசிட்டிவா இருக்கு, பட் ரொம்ப பாசிட்டிவ்னோ ரொம்ப நெகட்டிவ்னோ சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் நேற்று வெளியான மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐயும் ஒரு அதீதமான ஒரு பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ இல்லை. ஸோ அது வந்து ஒரு சந்தையை சஸ்டைனபிளா இந்த இண்டெக்ஸ் இந்த லெவலுக்கு சஸ்டைனபிளா போய்கிட்டு இருக்கு. அது அதனால வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய மொத்த விலை குறியீடு, நுகர்வோர் விலை குறியீடு, அதே மாதிரி தொழில் உற்பத்தி குறியீடு, இது மூன்றும் அடுத்த ஒரு பத்து நாட்களுக்குள் வர இருக்கிறது இல்லையா? இதனுடைய டேட்டா, அது போக முக்கியமான டேட்டா அதற்கப்புறம் வந்து அட்வான்ஸ் டேக்ஸ், அது குறித்த முதலாம் காலாண்டுக்கான அட்வான்ஸ் டேக்ஸ் குறித்த புள்ளி விவரங்கள். இதுல எங்கேயாவது ஒரு பெரிய வேரியேஷன் இருந்தா அது சந்தையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இல்லாத வகையில் அதெல்லாம் இல்லாதப்ப சந்தை வந்து பெரும்பாலும் இந்த மாதிரி கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல பக்கவாட்டு நகர்த்தல்ல தான் இருக்கும்.
இப்ப ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் போட போறதா சொல்லியிருக்காரு ட்ரம்ப், அலுமினியமுக்கும் ஸ்டீலுக்கும் கூடுதலா.
ஆமா,
இது வந்து எந்த மாதிரி சார் இந்தியன் இண்டஸ்ட்ரியில வந்து பாதிப்பு ஏற்படுத்தும்?
அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த துறைக்கான அமைச்சர் எச் டி குமாரசாமி, இது பெரிய அளவுல இந்தியாவுல பாதிப்பை ஏற்படுத்தாது, ஒரு மைனர் இம்பாக்ட் தான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சொல்லியிருக்காரு. காரணம், நம்முடைய அவருடைய இது அமெரிக்காவுக்குன்றது நம்முடைய ஏற்றுமதிங்கிறது வந்து கம்பேரிட்டிவ்ல ஒப்பீட்டு அடிப்படையில வந்து குறைவு. மெயினா அமெரிக்காவை வந்து இறக்குமதி செய்யறது கனடாவில இருந்து மெக்சிகோவில இருந்து மிகப்பெரிய அளவுல இறக்குமதி செய்யறாங்க. அவர்களை குறிவைத்து தான் இது வந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, நமக்கு வந்து குறைவா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. பட் நிச்சயமா அதனுடைய பாதிப்பு இல்லாமலெல்லாம் இருக்காது. அது அவர் சொன்ன மாதிரி மைனர் இம்பாக்ட் அப்படிங்கிறது. ஏன்னா இருபத்தைந்து சதவீதமா இருக்கக்கூடிய டியூட்டியை ஸ்டீல் அண்ட் அலுமினியம் மீது ஐம்பது சதவீதமாக, அதாவது இரு மடங்காக ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைஸ் பண்ணியிருக்காரு. இது வந்து நிறைய சவுத் கொரியா, வியட்நாம் இந்த மாதிரி பல ஏசியன் எக்ஸ்போர்ட்டர்ஸுக்கும் இதுல வந்து ஒரு பங்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஜப்பான், ஜெர்மனி, நிறைய எல்லாம் நிறைய பேரோட இதுல குறிப்பா யூகே இதுல வந்து எக்ஸம்ஷன். என்ன காரணம்னா, இந்த தொண்ணூறு நாள் ஒரு ஹாலிடே கொடுத்தாரு இல்லையா, அந்த போஸ்ட்போன் பண்ணாரு அவங்களுக்கு, அதுல வந்து ஒரு டீல ஸ்ட்ரைக் பண்ணாங்க. அதனால வந்து அவங்களுக்கு அந்த இதுல இருந்து எக்ஸம்ஷன் அப்கோர்ஸ் ஜூலை ஒன்பது வரைக்கும் போது குறைந்தபட்சம் இருக்கும். அதற்கு பிறகு என்னங்கிறது அவங்களுக்கும் பார்க்கணும். பட் மற்ற நாடுகளுக்கு இது இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது வந்து நிச்சயமா இம்பாக்ட் இருக்கும், இல்லாம எல்லாம் இருக்காது. அதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து அந்த எஃகுத்துறை சார்ந்த பங்குகள்ல ஒரு சின்ன மாற்றம் இருந்ததை பார்த்தோம் முதல்ல. அதாவது பங்கு சந்தை துவங்கிய பிறகு, துவங்கிய ஒரு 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 கட்டத்துல பார்க்கும் பொழுது அதுல ஒரு மாற்றம் இருந்ததை பார்த்தோம். பட் அதற்கு பிறகு இந்த செய்திகள் வர துவங்கிய பிறகு இது பெரிய அளவுல பாதிப்பு இருப்பாதுன்னு தெரிஞ்ச உடனே ஸோ அது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலைன்னு தான் நான் நினைக்கிறேன். பிளாட்டா ஆல்மோஸ்ட் பெரிய மாற்றங்கள் இன்னும் சொல்ல போனா சில பங்குகள் வந்து பாசிட்டிவா இருந்தது கூட என்னால பார்க்க முடிந்தது. ஸோ I think இது ஒரு தற்காலிகமானதுதான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெரிய பாதிப்பை உடனடியாக ஏற்படுத்தாதுன்னு நான் நினைக்கிறேன். நமக்கு பெரிய கவலைங்கிறது சைனா தான்.
ம்.
சைனாவிலிருந்து வரக்கூடியது எப்படி இருக்கும் தாக்குதல் அப்படிங்கிறத தான் நமக்கு வந்து இப்ப பெரிய விஷயமா இருக்குமே தவிர, அமெரிக்காவுடைய அட்லீஸ்ட் இந்த ஒரு சில துறைகளை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுடைய அந்த டாரிஃப்ங்கிறது பெரிய பாதிப்பை நமக்கு ஏற்படுத்தாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ட்ரம்ப் வந்து மாறி மாறி டாக்ஸை போட்டு வாபஸ் வாங்கிட்டு உலக நாடுலாம் தக் லைஃப் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு.
தக் லைஃப் அவார்டு கொடுத்துருவீங்க போல இருக்கு.
கொடுத்துடலாமா சார்? சொல்லுங்க சார், கொடுத்துடலாம் சார். நேர்ல கேக்குறாங்க ரெண்டு மூணு நாளா வரல அவார்டு அப்படின்னு. சார்.
கொடுத்துருங்க.
அதே மாதிரி SPARC, Sun Pharma advanced research அந்த ஷேர்ஸ் வந்து இன்னைக்கு லோயர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணிருக்கு, இருபது பர்சன்ட் ஃபாலு.
ம்
அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்குங்களா?
ம் சன்ஃபார்மா அந்த பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடியது சன்ஃபார்மா இண்டஸ்ட்ரியல்ஸ் லிமிடெட். அதனுடைய ஒரு ஒரு அசோசியேட் நிறுவனம் அல்லது துணை நிறுவனம்னு சொல்லலாம். சன்ஃபார்மா அட்வான்ஸ்டு ரிசர்ச் அப்படின்னு ஒரு நிறுவனம், அதை ஸ்பார்க் எஸ்பிஏஆர்சின்னு சொல்லுவாங்க. அந்த நிறுவனத்தினுடைய பங்கு இன்னைக்கு இருபது பர்சன்ட் வீழ்ந்து லோயர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணுச்சு. இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது பைசா, அதாவது கணிசமான ஒரு ஒரு வீழ்ச்சின்னு சொல்லணும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு மேல இன்னைக்கு ஒரே நாள்ல வீழ்ச்சியை சந்தித்து நூத்தி ஐம்பத்தி ஆறுக்கு அருகாமையில் வந்திருக்கு, நூத்தி ஐம்பத்தி ஏழு கீழே. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஒரு குறிப்பாக இரண்டு வகையான தோல் வியாதி, அது சம்பந்தப்பட்ட அந்த அது அது வியாதின்னு சொல்லாம டிசார்டர்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான விஷயங்கள் சொராசிஸ்ன்னு இருக்கும். இது காமனா நிறைய இந்தியாவில் இருக்கிறத பார்த்திருக்கோம். அட்டாபிக் டெர்மடைட்டிஸ்னு இன்னொன்னு. இதுக்கெல்லாம் வந்து பெரிய கியூர் கிடையாது. உணவு கட்டுப்பாடு, அப்புறம் வந்து டென்ஷனை கண்ட்ரோல் பண்றது, இப்படி சில விஷயங்கள் சொல்லுவாங்களே தவிர அது கூட முழுமையான ஒரு கியூர் கிடையாது. இது வந்து பொதுவாக சொல்லக்கூடிய சொராசிஸ்லாம் வந்து பரவக்கூடிய வியாதி கிடையாது, ஜெனட்டிக்கலா வரக்கூடிய ஒரு டிசார்டர்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இவங்க மருந்து தயாரிப்பதாக சொன்னதன் காரணமாகத்தான் இந்த பங்குனுடைய விலை ஒரு அதீத ஏற்றத்தை கண்டது இந்த ஆண்டு. பாத்தீங்கன்னா in fact fifty two week ஹைன்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாய் அது வரைக்கும் போனது இப்ப நூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் கிட்ட வந்திருக்கு. நூத்தி ஒன்பதுங்கிற லோவை நடுவுல தொட்டிருக்கு. ஸோ இது அதனால அந்த ட்ரையல்ஸ் அதுல வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இந்த இரண்டு தோல் இந்த இதுக்காக தயாரிக்கப்பட்ட அந்த மாத்திரை மருந்து, அந்த ட்ரக் வந்து அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை தரல. அது வந்து லாஸ்ட் ஸ்டேஜ்ல கிளினிக்கல் ட்ரையல்ஸ் பாத்தீங்கன்னா அது வந்து அவங்க எதிர்பார்த்த அளவு வரல. ஃபெயிலியர்னு சொல்லலாமான்னு எனக்கு தெரியல, அந்த துறை சார்ந்தவன் இல்லை. பட் ஆனால் அந்த ட்ரையல்ஸ்ல அவங்க எதிர்பார்த்த ரிசல்ட்ஸ் வரல. அதனால அந்த அது தற்காலிகமான ஒரு மிகப்பெரிய செட்பேக்கா பார்க்கப்படுகிறது. ஏன்னா அந்த அந்த ஆராய்ச்சிக்கு அவர்கள் நிறைய செலவு செய்திருக்கிறார்கள். அதனால அது அது பார்க்கப்படுகிறது. இது எப்படி இருக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த பங்கினுடைய விலை சன் ஃபார்மாவுடைய விலையில பெரிய மாற்றம் இல்லை. ஒரு ரெண்டு ரூபாய் இன்னைக்கு இறங்கி இருந்துச்சு, ஒரு சிறிய மாற்றம். ஏன்னா ரெண்டுக்கும் தொடர்பு இருக்கிறது. அவங்கள்ட்ட இருந்து அந்த இதை வாங்கி தான் இவங்க வந்து இவங்க அல்டிமேட்டா பயன்படுத்துவார்கள். ரெண்டுக்கும் தொடர்பு இருக்கு இந்த துறையில. பட் ஆனா சன் ஃபார்மாவுடைய பங்குல பெரிய மாற்றம் எதுவும் இருப்பதாக பார்க்கல. ஏன்னா அவங்களுடைய ப்ராடக்ட் போர்ட்போலியோங்கிறது ரொம்ப பெருசு.
இன்னைக்கு வந்து டாலர் அதிகமா இருக்குங்களா சார்?
ஆமா, ரூபாய்க்கு நிகரான டாலருடைய மாற்று விகிதம் பாத்தீங்கன்னா இருபத்தாறு பைசா அதிகரிச்சிருக்கு. பூஜ்ஜியம் புள்ளி மூன்று பூஜ்ஜியம் சதவீதம் ஏற்றம் இன்னைக்கு. இது முக்கியமான காரணம் ரெண்டு விஷயத்த சொல்லலாம். ஒன்று வந்து சர்வதேச சந்தையில தொண்ணூத்தி ஒன்பது டாலருக்கு கீழே இருந்த டாலர் இண்டெக்ஸ் மீண்டும் தொண்ணூத்தி ஒன்பதை தாண்டிடுச்சு, தாண்டினது நேற்று நேற்று மாலை, இன்னைக்கு காலையில கூட இப்ப பக்கவாட்டு நகரத்துல இருக்கு. பட் அது வந்து ஒரு சிறிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். பட் அதை விட முக்கியமான தாக்கம்னு பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஃபாரின் போர்ட்போலியோ இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்தியா இந்தியா சந்தையில வந்து ஜிசெக்ஸ், நம்முடைய கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் சொல்றோம் இல்லையா, அந்த ஜிசெக்ஸை வித்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த முதலாம் காலாண்டு பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் துவங்கி இப்ப இந்த ஜூன் மாதம், ஏப்ரல் மே, அது அந்த ரெண்டு குறிப்பாக அந்த ரெண்டு மாதங்கள்ல பாத்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் கோடிக்கு மேல வந்து வித்திருக்காங்க. அப்படி வித்திருக்கக்கூடிய பணத்தை அவங்க வந்து இந்தியாவை விட்டு வெளியே எடுத்துக்கிட்டு போறாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எழாமல் இல்லை. அதனாலதான் இந்த அவங்களுக்கு டாலர் தேவைப்படும், அதனால அதிகரிக்கிறதா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். சோ ஆனா ஏன் அப்படி இந்த மாதிரி இவ்வளவு விற்கிறாங்க இந்தியன் கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் அப்படிங்கிற கேள்வி அடுத்து எழும்.
கவர்மெண்ட் மேல நம்பிக்கையா போயிடுச்சு அவங்களுக்கு?
அப்படி இல்லை, இது நான் ஒரு ஒரு சில வாரங்கள், ஒரு வாரம் பத்து நாளுக்கு முன்பு கூட இதை பத்தி பேசினோம். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜிசெக், அங்க இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய ஜிசெக் எடுத்துக்கிட்டீங்க, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜிசெக் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதனுடைய ஈல்டு அதிகமாயிடுச்சு. அமெரிக்க அரசின் மீது நம்பிக்கை குறைவு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அதன் காரணமாக அந்த ட்ரெஷரி அவங்களுடைய இதுக்கு வந்து விலை குறைவுறதன் காரணமாக வட்டி அதே தான், ஆனா விலை குறையும் பொழுது ஈல்டு அதிகரிக்கும். அது அதிகரிப்பதனால அது அட்ராக்டிவா இருக்குன்னு சொல்லி அதனுடைய நம்பகத்தன்மை பொதுவாக அதிகம்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக உலகத்துல ஒரு பர்செப்ஷன் தானே இதெல்லாம். சோ அதனால வந்து நிறைய இங்க வித்துட்டு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போய் அங்க உள்ள ட்ரெஷரி பில்ஸ் வாங்குறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழாமல் இல்லை. அதுதான் நடக்கிறதாகவும் பொதுவாக சந்தையில் பேசப்படுகிறது.
டாலர் பற்றி பேசுனதுனால சார், commodity மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
commodity யை பொறுத்த வரைக்கும் வந்து குரூட் வந்து குரூட் வந்து ஸ்லைட்லி பாசிட்டிவா இருக்குது. கோல்டு அண்ட் சில்வர் ஸ்லைட்லி நெகட்டிவா இருக்கு. பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை, இந்திய சந்தையிலும் சரி சர்வதேச சந்தையிலும் சரி ஒரு இது. ஆனா நேற்று மாலையே ஒரு பெரிய ஏற்றத்தை சந்தித்தது வெள்ளி. ஒரு லட்சத்தி ஓராயிரத்தி ஐநூறு அப்படின்னு இப்ப நடந்துகிட்டு இருக்கு வணிகம். ஏன்னா நேற்றே ஒரு லட்சத்தி ஓராயிரத்தை தாண்டியது, அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி ஓராயிரத்தி ஐநூறை தாண்டி இருக்கிறது. தங்கம் வந்து தொண்ணூத்தி எட்டாயிரத்தை தாண்டி வணிகம் நடக்கிறது. ரெண்டுமே பாசிட்டிவா இருக்கு. கச்சா எண்ணெயுடைய விலை ஐயாயிரத்தி நானூத்தி ஐம்பது அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. ஒரு சின்ன வீக்னஸ், அவ்வளவுதான். பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. பெரும்பாலும் பக்கவாட்டு நகர்தலும் அந்த டாலருடைய மாற்று விகிதமும் இதுல வந்து பில்ட் இன் ஆகி ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்ட் கோல்டு சில்வர்ல தெரிகிறதா நான் பாக்குறேன்.
ஐபிஓங்க சார் ஏதாவது லிஸ்ட் ஆயிருக்கா? ஏதாவது புதுசாக வரப்போகுதா?
ஒரே ஒரு ஐபிஓ எஸ்எம்இல கங்கா பாத் ஃபிட்டிங்ஸ் அப்படிங்கிற ஒரு ஐபிஓ இன்று துவங்கி நாளை மறுநாள் முடிவடைகிறது. பங்கு விலை வந்து நாற்பத்தி ஆறு ரூபாயிலிருந்து நாற்பத்தி ஒன்பது ரூபாய்னு விலை பட்டியல் வச்சிருக்காங்க. லாட் சைஸ் மூவாயிரம் குறைந்தபட்ச விண்ணப்பம். ஆனா அவங்களுடைய தேவை முப்பத்தி ரெண்டரை கோடி கிட்ட தான். ஸோ அதனால அது சப்ஸ்கிரிப்ஷன் எப்படி இருக்கும், நம்ம இன்னைக்கு வந்து பெரிய அளவுல சப்ஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு வரல. கியூஐபியில வந்து ஃபுல்லா சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. பட் ரீட்டைல்லையும் நான் இன்ஸ்டிடியூஷன்லயும் அவ்வளவு வரல. நாளை நாளை மறுநாள் தான் தெரியும்னு நினைக்கிறேன். பட் சின்ன இஷ்யூ தான், அதனால சேல் ஆகுறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு, ஒரு பெரிய அளவுல கஷ்டமா இருக்காதுன்னு நினைக்கிறேன். பட் கெஸ் தான், நம்ம நாளைக்கு பார்க்கணும்.
சார், அடிக்கடி மார்க்கெட்ல இந்த பிளாக் டீல் பிளாக் டீலுங்கிறத படிக்க முடியுது. இந்த பிளாக் டீல்னா என்ன சார்?
சி ரெண்டு இருக்கு சந்தையில, பிளாக் டீல்னு ஒண்ணு இருக்கு, பல்க் டீல்னு ஒண்ணு இருக்கு. உதாரணமா இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏபிஎஃப்ஆர்எல்னு சொல்லுவோம், Aditya Birla fashion retail limited அப்படிங்கிற நிறுவனம். இதுல இருந்து ஒரு பிராண்ட் லேப்ங்கிறது தனியா பிரிஞ்சு ஒரு நிறுவனம் வந்து போயிருச்சு. அது இனிமே கொஞ்சம் நல்ல பங்கு சந்தையில பட்டியலிடுவார்கள். அது லாபத்தில் இயங்கக்கூடியதாக கூடியதாக சொல்லப்படுகிறது. இது நஷ்டத்தில் இயங்கக்கூடியதாக சொல்லப்படுகிறது. இந்த ஏபிஎஃப்ஆர்எல் ஷேர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது இன்னைக்கு பத்து பர்சன்ட் இறங்குனுச்சு. காரணம் என்னன்னா ஆறு பர்சன்ட்டுக்கு மேல பிளாக் டீல்ல ஷேர்ஸ் விற்கப்பட்டது. வித்தவங்க யாருன்னா இந்த வால்மார்ட்டினுடைய சம்பந்தமுடைய பிளிப்கார்ட், அது அவங்களுடைய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆம். அவங்க வந்து இன்னைக்கு வந்து வித்திருக்காங்க. அவங்களுடைய ஒட்டுமொத்த கையிருப்பு ஆறு பர்சன்ட்டுக்கு மேல இருக்கு ஸ்டேக் அவங்கள்ட்ட, கிட்டத்தட்ட ஆறு பர்சன்ட். அதை வந்து பிளாக் டீல்ல வித்திருக்காங்க. கிட்டத்தட்ட அறுநூறு கோடி கிட்ட அதனுடைய மதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பிளாக் டீல்னா என்ன அப்படிங்கிற கேள்வி வருகிறது. பிளாக் டீல்னா வந்து யாராவது ஒரு ஒரு நிறுவனத்தினுடைய பங்குகள்ல குறைந்தபட்சம் ஐந்து லட்சம் பங்குகள் அல்லது அதற்கு மேல், அல்லது வேல்யூ அடிப்படையில மதிப்பீட்டு அடிப்படையில பார்த்தா ஐந்து கோடி ரூபாயோ அதற்கு மேலோ சிங்கிள் டிரான்சாக்சனை எக்ஸிக்யூட் பண்ணா ஐந்து கோடி ரூபாய்க்கு மேல் பங்குகளை ஒரே ஒரு நிறுவனத்தினுடைய ஒரு பங்குகளை ஒருத்தர் விற்கிறார் சிங்கிள் டிரான்சாக்சன், அல்லது அஞ்சு லட்சம் பங்குகளுக்கு மேல விற்கிறாருன்னா அதுக்கு தனியா பிளாக் டீல் விண்டோன்னு இருக்கு.
ம்.
அந்த பிளாக் டீல் தான் அதை போட முடியும். ஓகே, இது வந்து மார்க்கெட்டை இம்பாக்ட் பண்ணாத அளவுக்கு. ஏன்னா ஏன் தனியா வச்சிருக்காங்கன்னா மார்க்கெட்ல இவ்வளவே வித்தா அடி வாங்கும், பெரிய அளவுல சேல்ஸ் இதாயிடும், பங்குனுடைய விலை, ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் பாதிக்கப்படலாம். அதனால இதை வந்து செப்பரேட் விண்டோல வந்து இது பண்ணிட்டு அதை வந்து ரிப்போர்ட் பண்ணணும். ஓகே, யார் வாங்கினாங்க யார் வித்தாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து அவங்க வந்து பங்குச்சந்தை அமைப்புகளுக்கு தெரிவிப்பார்கள் NSE BSEக்கு. பல்க் டீல்ங்கிறது வந்து அந்த அளவுக்கு இல்லை, ஒரு ஹையர் வால்யூம் கிட்டத்தட்ட அரை பர்சன்ட்டுக்கு மேல பங்குகளை வித்தால் பிளாக் டீலை விட கம்மியான சைஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ரெகுலர் மார்க்கெட்லயே வந்து இது நடக்கும். இந்த பல்க் டீல்ங்கிறது ரெகுலர் மார்க்கெட்டில் நடக்கும். பிளாக் டீல்ங்கிறது வந்து தனி விண்டோ, செப்பரேட் விண்டோல இன்னொரு ஒரு வேற ஒரு அறையில் நடப்பது போல் வச்சுக்கோங்களேன். அது வந்து அந்த மாதிரி அது வந்து ஐந்து லட்சம் பங்குகளோ ஐந்து கோடி பங்குகளுக்கு மேல இருந்தால் பிளாக் டீல், அரை சதவீதம் அந்த நிறுவனத்துடைய பங்குகள் அரை சதவீதத்திற்கு மேல இருந்தால் அது பல்க் டீல்ல வரும். இதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு ஏபிஎஃப்ஆர்எல்ல.
இன்னைக்கு வந்து ஸ்விக்கியோட ஷேர் பிரைஸ் ஒரு ஒன்பது பர்சன்ட் ஏறி இருக்கு. அதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ரீசன் ஏதாவது இருக்குங்களா?
குறிப்பிட்டு சொல்லும்படியான ரீசன் இல்லை. பட் மார்கன் ஸ்டான்லி வந்து ஒரு புரோக்கரேஜ் நிறுவனம், அவங்க வந்து அதுக்கு ஒரு ஓவர் ரேட்டிங் வந்து பெட்டரா கொடுத்துருக்காங்க, இந்த பங்கினுடைய விலை அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஓராண்டுக்கு பிறகு எவ்வளவு அதிகரிக்கும்னு சொல்றாங்களோ அது ஓரிரு நாட்கள்லேயே சில சமயங்கள்ல அதிகரிச்சிருந்ததுனால நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அதாவது இந்த சென்டிமெண்ட் பாசிட்டிவா அவங்க நினைக்கிறாங்கிற அளவுக்கு எடுத்துக்கணும்.
ம்.
அதற்கப்புறம் நம்முடைய ஹோம்ஒர்க்கை பண்ணிட்டு தான் நம்ம வந்து வாங்குறதா விற்கிறதாங்கிற முடிவு எடுக்கணும்.
ஏதாவது சிறப்பு செய்தி இருக்கா சார் நம்ம முதலீட்டாளர்களுக்கு?
ஒரே ஒரு காஷன், வழக்கம் போல இது ரிப்பீட் நியூஸ் மாதிரி இருக்கலாம், பட் ஆனா திரும்பவும் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கும்.
ம்.
ஹைதராபாத்ல ஒரு நாற்பத்தி மூன்று வயது ஒரு ஒருத்தர், அவர் வந்து எழுபது லட்சம் ரூபாய் எழுபத்தி ரெண்டரை லட்சம் ரூபாயை வந்து பங்குச்சந்தை ஸ்கேம்ல இழந்திருக்கிறார்.
ம்.
பங்குச்சந்தை ஸ்கே அப்படின்னு சொல்லி, அதுவும் என்ன ஒரு ரெப்போ ரெப்போர்ட்டட் பங்குச்சந்தையில வந்து ஒரு பிரபலமான பேரான ஜெரோதா அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவா சொல்லி இவர் ஒருத்தர் கால் பண்ணி அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கன்னு சொல்லி அதுல அவங்க கொடுத்த லிங்க் மூலமாக அவர் பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணி, அப்ப எப்படி இவ்வளவு டிரான்ஸ்ஃபர் பண்ணாருங்கிற கேள்வி வரலாம். என்னன்னா அவரை நம்ப வச்சிருக்காங்க. முதல்ல அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணி அதுல பணம் லாபம் வந்ததா காமிச்சு அவர் கேட்ட உடனே உடனே ஒரு ஒன்னே முக்கால் லட்சம் ரூபாய் திருப்பி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய Profit இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சோ அவர் வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் எனக்கு திருப்பி கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. ஏன்னா ரெண்டு கோடி ரூபாய் கிட்ட Profit னு காமிச்சிருக்காங்க. பதினஞ்சு லட்சம் ரூபாய் திருப்பி கொடுங்கன்னு கேட்டதுக்கு அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, இந்த ரெண்டு கோடி Profit இருக்கு, பட் அதுக்கு வேணும்னா நீங்க நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் டாக்ஸ் கட்டணும், அப்பதான் இந்த பணத்தை திருப்பி தர முடியும்னு கேட்டிருக்காங்க. அப்பதான் இவருக்கு முழிச்சுக்கிட்டு என்னடா இவ்வளவு பெரிய இது இருக்கேன்னு சொல்லிட்டு ஒன் நைன் த்ரீ ஜீரோன்னு ஒரு cyber crime number, help line number இருக்கு, அதுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காரு. அவங்க அப்புறம் அதை இப்போ வந்து ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம், நேற்று செய்தி தமிழ் செய்தித்தாளில் படிச்சிருப்பீங்க, இந்த ஒன் நைன் த்ரீ ஜீரோ ஒருத்தர் தருமபுரியா கிருஷ்ணகிரின்னு நினைக்கிறேன் ட்ரை பண்ணி அதுவே வேறு ஒரு நம்பருக்கு போய் அங்கிருந்து அவங்க வந்து அவர்கிட்ட இருந்து நிறைய ஏமாத்தி பண்ணிருக்காங்க. ஸோ அதுலயும் நம்ம ரொம்ப கவனமா இருக்க வேண்டி இருக்குது. நம்ம எதுக்கு தேவையில்லாம வந்து நம்ம ஒரு உள்ளூர்ல இருக்கோம்னா நம்ம கண்ணுக்கு நேர பார்க்கக்கூடிய ஒரு ஆட்கள் நாளைக்கு போய் சந்தித்து கேள்வி கேட்கக்கூடிய லெவலில் இருக்கக்கூடிய ஒரு அலுவலகம் இப்படி இருந்தா ரொம்ப நல்லதுன்னு என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நான் வந்து ஆப்புக்கெல்லாம் நல்ல மோசம்னோ தவறுன்னு சொல்லலை, அதெல்லாம் சரியா ரொம்ப பயன்பாடு உள்ளது. பட் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் பொழுது நமக்கு அதை ஒரு ஒன் சைடா இருக்கிறதுனால ஒண்ணு அந்த சிஸ்டத்தை இம்ப்ரூவ் பண்ணணும், அல்லது இந்த மாதிரி இருக்கிறது பெட்டர்னு எனக்கு தோணுது. ஒரு கவனமா இருக்கணும், அவ்வளவுதான்.
நிச்சயம் சார், நிச்சயம் சார். நீங்க நிறைய தகவல்கள் வந்து நம்ம நேயர்களுக்காக வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க.
ம்.
தக் லைஃப்ங்கிற விருதும் ட்ரம்ப்புக்கு வந்து கொடுத்துருக்கீங்க சார்.
<laughs>
நன்றி சார். Thank you sir.
நன்றி.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A plus by N A C.